குட்டி புள்ளேங்களுக்கும் பெரிய மனுஷங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான மாதங்கள் வந்துட்டானே செப்டம்பர், அக்டோபர். இந்த மாதங்கள்ல தான் நவராத்திரி, தீபாவளின்னு பண்டிகைகள் வருது. அதுக்கான விடுமுறையும் கிடைக்கும். அப்போதான் தனி குஷி. இன்னும் சில நாள்ல அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை நாம் அனைவரும் தீபாவளி பண்டிகையை கொண்டாட போறோம். அப்போ 4 நாள் தொடர் விடுமுறை கிடைக்குமான்னு நம்ம அனைவருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கே, அதை பற்றியே இந்த வீடியோ. சொந்த ஊர்ல தீபாவளி கொண்டாடணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு நாள் விடுமுறை போதாது. அதனாலதான் பண்டிகைக்கு முன்னாடி பின்னாடி விடுமுறை கிடைக்குமான்னு நாம ரொம்ப நாளா காத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ 2025ல என்ன சூப்பர் நியூஸ் இருக்கு பாப்போம். இந்த ஆண்டு தீபாவளி அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. அதுக்கு முன்னாலேயே அக்டோபர் 18 சனி மற்றும் அக்டோபர் 19 ஞாயிறுன்னு வார இறுதி விடுமுறை உள்ளது. அதாவது பண்டிகைக்கு முன்னாலேயே சனி, ஞாயிறு, திங்கள்னு 3 நாள் விடுமுறை நிச்சயம். இப்போ கேள்வி பண்டிகை மறுநாளை பற்றி தான். பண்டிகை முடிஞ்ச மறுநாள் அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமை. இந்த நாள்ல வேலைக்கு போகணுமா இல்ல வீட்டுல இருந்துட்டா என்ன? இங்கதான் நல்ல நியூஸ் வருது. தமிழக அரசு சமீப காலமா ஒரு வழக்கத்தை பின்பற்றி வருது. தீபாவளி மறுநாளையும் விடுமுறை அறிவிக்கிறாங்க. அப்படியே இந்த ஆண்டும் அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமையும் விடுமுறை அறிவிக்கப்பட வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படி அரசு அறிவித்தா இதுதான் கணக்கு. சனிக்கிழமை 18, ஞாயிற்றுக்கிழமை 19, தீபாவளி திங்கள் 20, மறுநாள் செவ்வாய்க்கிழமை 21, மொத்தம் 4 நாள் தொடர் விடுமுறை. ஆமாம், இது இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இல்லை. தமிழக அரசு இதை பற்றி இன்னும் கண்டிப்பா அறிவிக்கும். பண்டிகை நாள் நெருங்கும் போதுதான் இந்த அறிவிப்பு வரும். அப்போதான் இந்த 4 நாள் விடுமுறை நிச்சயமாகும். அப்போ வர நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இப்படி இருக்கட்டும். இந்த சூப்பர் நியூஸை உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நல்ல விடுமுறையை எதிர்பார்த்து காத்திருப்போம். கமெண்ட்ல உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி.